அமைச்சர்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள உத்தியோகபூர்வ வீடுகள் தொடர்பாக ஆய்வு ஒன்று மேற்கொள்ளப்படுவதாக பொது நிர்வாகம் மற்றும் உள்ளூராட்சி சபைகளுக்கான அமைச்சர் பேராசிரியர் சந்தன அபேரத்ன அவர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த ஆய்வறிக்கையின் முடிவுகளின் அடிப்படையில் அமைச்சர்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள வீடுகளின் கணிசமான தொகையை, சரியாக சொல்லப்போனால் அதன் பாதியான தொகையை வெளிநாட்டிலிருந்து இலங்கைக்கு வரும் உல்லாச பயணிகளுக்கு ஒதுக்கப் போவதாகவும் அவர் சொல்லியிருக்கார். இதன் ஊடாக இலங்கை அரசுக்கு அதிகளவான அந்நிய செலாவணியை பெற்றுக்கொள்ள முடியும் என குறிப்பிட்டுள்ள அவர், இலங்கை அரசாங்கத்தின் செலவுகளையும் குறைத்து கொள்ள முடியும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். ஆகவே இனிமேல் ஆளுங்கட்சியான திசைக்காட்டியின் அமைச்சர்களும் உத்தியோகபூர்வ இல்லங்களை பெற்றுக்கொள்வதில் பாரிய சிரமங்களை எதிர்நோக்க வேண்டி வரும் எனத்தான் எதிர்பார்க்கப்படுகின்றது.